bigg Boss நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக நடிகர் விஜய் சேதுபதி களமிறங்கி இருக்கிறார். முதல் நாளே தரமான சிறப்பான சம்பவத்தை பண்ணிட்டார்னு ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். என்னங்க அப்படி பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்களோடு நடந்த உரையாடலை வந்து பலரும் குறிப்பிடுகிறார்கள். என்ன நடந்துச்சு bigg Boss நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்தில் அப்படிங்கிறத Tamil Rox வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள் போவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Rox. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். Tamil Rox tamil கேள்வியினுடைய ஒரு சினிமா மற்றும் பொழுதுபோக்குக்கான ஒரு சேனல். ஸோ tamil கேள்வியை எப்படி ஆதரிக்கிறீங்களோ அது மாதிரி Tamil ராக்ஸை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil ராக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிட்டு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் bigg Boss வந்து பல உலக நாடுகளில் நடக்குது. அது வந்து பல நாடுகளில் நீங்கள் வந்து பிக் பிரதர்னு நடக்குது, பிக் பாஸ்ங்கிற பேரில் நடக்குது. அங்கெல்லாம் வந்து அனைத்தையுமே லைவாக காட்டுற ஒரு பழக்கம் உண்டு. அதெல்லாம் மேலை நாடுகளினுடைய நாகரிகம், மேற்கத்திய நாகரிகங்கிற பேரில் அவங்க பண்ணுறது. பட்டு bigg Boss முதல் முறையாக தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தபோதே பலரும் பதறிட்டாங்க. என்னங்க இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன சிசிடிவி கேமரா வச்சு இப்படிலாம் காட்டுறாங்க, அவங்க சண்டை போடுறதை காட்டுறாங்க, அவங்க பேசுகிறத காட்டுறாங்க, என்ன இது? ஏன்னா ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி அப்படிங்கிறது அதற்கான ஒரு நல்ல ஆடை. ஆனால் பட் இவங்க கேஷுவலாக வீட்டில் இருக்கும்போது சாக்ஸ் போட்டிருக்கிறது, இந்த மாதிரி இது எல்லாமே தமிழ் சமூகத்துக்கு புதுசாக இருந்துச்சு இல்லையா? ஒரு மாதிரி பதற்றத்தோடு தான் tamil சமூகம் இதை பார்த்துச்சு. அந்த நிகழ்ச்சியின் மீது கடும் விமர்சனங்களும் எழுந்துச்சு. நடிகர் kamalhassan அவர்கள் அதை தொகுத்து வழங்கியிருந்தார். இப்போ வந்து நடிகர் kamalhassan விடைபெற்றிருக்கிறார். நடிகர் vijay sethupathy அவர்கள் வந்திருக்கிறார். vijay sethupathy அவர்கள் வந்து அரசியல் பேசுவாரான்னு தெரியல. ஏன்னா kamalhassan அவர்கள் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால அவர் வந்து என்ன செஞ்சார், அங்கங்கே அரசியலை பேசினார். ஆனால் vijay sethupathy நேற்று முதல் நாள் நிகழ்ச்சியிலேயே ரொம்ப இயல்பாகவும், அதாவது நிறைய நான் அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன் அந்த மாதிரிலாம் சொல்லாமல், அதே சமயத்தில் ரொம்ப இயல்பான அவருடைய பேச்சு, ரொம்ப இயல்பாக அவர் வந்து கொடுத்த பதில்கள் வந்து ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து நடிகர் ரஞ்சித் அவர்கள், இயக்குனர் நடிகர் ரஞ்சித் வந்து சமீபத்தில் கவுண்டம்பாளையம் திரைப்படத்தின் மூலமாக அவர் வந்து பரபரப்பாக பேசப்பட்டார். அதற்கு ஆதரவான கருத்துக்களும் வந்துச்சு, எதிரான கருத்துக்களும் வந்துச்சு. அந்த படம் பெரிய அளவில் வந்து திட்டமிட்டே அந்த படத்தை தோற்கடித்து விட்டார்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை எல்லாம் கூட ரஞ்சித் தரப்பு வந்து முன்வைத்தது. ரஞ்சித்துன்னு சொல்கிறது நான் வந்து நடிகர் ரஞ்சித், பாரஞ்சித் இல்லை, நம்ம நடிகர் ரஞ்சித். ஸோ இந்த நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து bigg Boss வீட்டுக்குள்ளே போகிறாருங்க. அப்போ அவர்கிட்ட வந்து உடச்சி பேசிட்டார் vijay sethupathy அவர்கள். முதல் நாள் என்ன கேட்குறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து நான் வந்து உங்களுடைய பல படங்களை பார்த்துருக்கிறேன், கடந்த பழைய படங்களெல்லாம் சுட்டி காட்டுறார். அதெல்லாம் பார்த்து வந்து நான் ரொம்ப வந்து உங்களை பாராட்டியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் சமீபத்தில் கவுண்டம்பாளையம் வந்து எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு, அதில் எனக்கு வந்து முழுமையாக அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல என்பது போன்ற வாதங்களை நடிகர் vijay sethupathy அவர்கள் ஒரு தொகுப்பாளராக முன்வைக்க, இயல்புலேயே நீங்கள் இப்படித்தானா, அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் மறைச்சி வாழ்ந்தீங்களா நேரடியாக கேட்டார். அதாவது இதுக்கு முன்பாக நடிகர் ரஞ்சித் வந்து எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாக இருப்பார். இப்போ எங்கிட்டேயும் பொதுவெளியில் விமான நிலையத்திலாம் பார்க்கின்ற பொழுது எல்லாருமே அவர் ஏன் தங்கம் ஏன் கண்ணு அப்படி தான் பேசுவார். ரொம்ப அன்பை பொழிவார், நல்ல மனிதர் தனிப்பட்ட முறையில். அப்போ அதை அவர் குறிப்பிட்டு கேட்குறாரு, நீங்கள் வந்து ரொம்ப அன்பாக இருப்பீங்களே, இந்த கவுண்டம்பாளையம் படத்தில் நீங்கள் வேறு ஒரு அரசியலை பேசியிருந்தீங்களே, உள்ளே எப்படியே உங்களுடைய முகம் எது, உள்ளபடியே உங்களுடைய இயல்பு எது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கின்ற பொழுது நடிகர் ரஞ்சித்தும் சொன்னார், இல்லை நான் வந்து நினைச்சது ஒன்று, ஆனால் அந்த படம் வந்து வந்தது வேறு விதமாக வந்துடுச்சு, நான் போட்ட விதை வேறு, அது வந்தது வேறாக வந்திருக்குது, எனக்கு அந்த வருத்தம் இருக்குது, தவறு தான் அப்படின்னு அவர் வந்து வெளிப்படையாக அதை வந்து அங்கே சொன்னார். அது உள்ளபடியே பாராட்டுதலுக்குரியது. அவருடைய நோக்கம் அதுவாக இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் அவர் அந்த வருத்தத்தை தெரிவித்ததை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அதை வந்து ஒரு மனிதர் வந்து வருத்தம் தெரிவிக்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்வது நல்ல பண்பு. அந்த அடிப்படையில் அவர் அதை சொல்லிட்டார். சொல்லிட்டு அடுத்தது தான் செமையான சம்பவம், ட்விஸ்டே இருந்துச்சு. உங்கள் கூட யார் வந்திருக்கிறாங்க அப்படின்னு நடிகர் விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு. ஸோ முதல் நாள் நிகழ்ச்சியிலே கவுண்டம்பாளையம் படம் சர்ச்சைக்குண்டான ஒரு படம், அது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியது. அதுக்கு வந்து ரஞ்சித் வந்து வருத்தம் தெரிவித்துட்டார். தொடர்ந்து அடுத்த டக்குனு உங்க கூட யார் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லின்ற பொழுது நடிகர் ரஞ்சித்தினுடைய இரண்டு நண்பர்கள் அங்கே வந்திருந்தார்கள். அவங்க வந்து பார்வையாளர்கள் வரிசையில் அமர்ந்திருந்தார்கள், முதல் வரிசையில் அமர்ந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட நடிகர் விஜய் சேதுபதி உரையாடத் தொடங்கினார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்திருந்த நண்பர் வந்து முதல் கேள்வியாக வணக்கம்னு சொல்லிட்டு சாப்பிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்டார். விஜய் சேதுபதி நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த கேள்வி அவர் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு இவர் சாப்பிட்டேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவர் டக்குன்னு அடுத்தது, எங்கள் ஊர்லலாம் நாங்கள் எப்பவும் இப்படி கேட்போங்க, யார் வந்தாலும் முதல்ல சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்போம் அப்படின்னு சொல்லி அதை தன்னுடைய ஊருக்கான ஒரு பெருமையாகவும் பெருமிதமாகவும் அந்த ஐயா சொன்ன உடனே விஜய் சேதுபதி ரொம்ப இயல்பாக சொன்னார், சார் எங்கள் ஊர்லேயும் கேட்போம் சார் அப்படின்னாரு. அது வந்து ரொம்ப இயல்பாக தான் சொன்னார். அவர் வலிந்து அப்படிலாம் சொல்ல, ரொம்ப இயல்பாக சார் எங்கள் ஊர்லேயும் கேட்போம் சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அடுத்த வார்த்தை சொன்னார், சார் எல்லா ஊர்லேயும் கேட்பாங்க சார், தமிழ்நாட்டை எந்த ஊரில் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் ஊரில் வந்து வர்றவங்கள வேணாம் வேணாம் போ அப்படின்னு விரட்டி விடுவோம், வந்தால் எல்லாருமே வாங்க சாப்பிடுங்கன்னு தான் சாப்பிட்டீங்களான்னு கேட்போம், சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம், உங்கள் ஊர்லேயும் கேட்பீங்கல்ல அப்படின்னு ஆடியன்ஸை பார்த்து கேட்டார். ஸோ இது வந்து அந்த இடத்துல வந்து செமையாக இருந்துச்சு. அது வந்து எல்லாரும் ரசித்தாங்க, ரசிகர்கள் வந்து கொண்டாடினாங்க. ஸோ எல்லா ஊர்லேயும் அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி அது வந்து ரொம்ப இயல்பாக அமைந்த ஒன்றாக இருந்துச்சு. அதில் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த நிகழ்ச்சியில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் தொகுப்பாளராக இருந்திருந்தால், ஏன்னா அவர் கோயம்புத்தூரில் வேற போட்டியிட்டார் பாராளுமன்ற தேர்தலில், உடனே ஆம் இது கோவை மண்ணுக்கே என்று ஒன்று, ஒரு கோவையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படின்னு சொல்லி கோவையை பற்றி ஒரு வரலாறை சொல்ல ஆரம்பிச்சிருப்பார், அல்லது இது கோவை மண்ணுக்கே உள்ள சிறப்பு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கதையை சொல்லியிருப்பார். ஆனால் ரொம்ப இயல்பாக நடிகர் விஜய் சேதுபதி எல்லா ஊர்லேயும் கூப்பிடுவாங்க, எல்லா ஊர்லேயும் வந்தால் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாங்க, வந்தால் வாங்கன்னு கூப்பிடுவாங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க என்று சொன்னது ஓகே, சூப்பர். அப்போ இந்த bigg boss season வந்து வேறு லெவலில் இருக்க போகுது என்று bigg boss ரசிகர்கள் கொண்டாட தொடங்கி இருக்கிறார்கள் சமூக வலைத்தளத்தில் அப்படிங்கிறத நான் Tamil Rox வீடியோ மூலமாக உங்களுக்கு பதிவு செஞ்சுக்கிறேன். ஸோ நடிகர் விஜய் சேதுபதி அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். Tamil Rox ஐ தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.